Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆடி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். முதல்ல இந்த ஆடி மாதம் உங்களுக்கு வந்து எப்படி இருக்குது அப்படின்னு வந்து பார்க்கும்போது, உங்கள் ராசி அதிபதியாகிய புதன் பகவான் ஆடி மாதம் முழுக்கவே வந்து பார்த்திங்கன்னா மூன்றாம் இடத்துல நல்ல ஒரு ஸ்தானத்தில் தான் இருக்கிறாரு. ஏன்னா இது வந்து ஜூலை பதினேழாம் தேதி, அதாவது இன்னிலிருந்து ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதுதான் ஆடி மாதம். இந்த ஆடி மாதம் முழுக்கவே வந்து உங்கள் ராசி அதிபதி எப்படி இருக்கிறாருன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயந்தான். ஏன்னா உங்கள் ராசி அதிபதின்றது யாரை குறிக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா உங்களை தான் குறிக்கும். மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தான் வந்து குறிக்கும். புதன் நல்லா இருந்தாவே உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு மன நிம்மதி, தெம்பு, தேவையான பணம் எல்லாமே கிடச்சிரும். போகிற இடத்துல மரியாதை எல்லாமே வந்து ஒரு ஒரு அதாவது மினிமம் லெவல்னு சொல்லுவோம் இல்லையா, பேசிக்கான விஷயங்கள் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான். ஏன்னா புதனை பொறுத்த வரைக்கும் மாதம் முழுக்கவே வந்து அது அவரோட அதிநட்பு ஸ்தானமாகிய சிம்மத்தில் போய் உக்கார்றார். புதன் பகவான் வந்து சிம்மத்தில் இருக்கிறது மிகப்பெரிய நல்லது. நைன்ட்டி பர்சன்டேஜ் அவர் வலுவாக இருக்கிறாருன்னு அர்த்தம். அது அதாவது உச்சத்துக்கு அடுத்த நிலை, ஆட்சி உச்சத்துக்கு அடுத்த நிலையாகிய மூன்றாம் இடத்துல அதிநட்பு ஸ்தானத்தில் புதன் போய் வலுவாக அமையுது. அந்த ஒரே ஒரு விஷயம் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு தேவையான எல்லாமே கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா உங்கள் சிந்தனையில் வந்து ஒரு தெளிவு அப்படின்றது இந்த ஆடி மாதத்தை நீங்கள் பார்க்க முடியும். பாசிட்டிவ் அப்படின்னா இது ஒரு முக்கியமான பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது, இரண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறது, இரண்டு மற்றும் மூன்றாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சொந்தக்காரங்களோட நல்லா பேசி சிரித்து பழகக்கூடியது, அதே மாதிரி ரொம்ப நாள் பழகாத இருந்த நண்பர்களோட பழகிறது, இந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் குரு சேர்க்கை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடு, வெளி மாநிலம் இந்த மாதிரி இடத்துல இருக்கிறவங்களுக்கு ஒரு நிம்மதியான சூழலை வந்து உருவாக்கி கொடுக்கும். முக்கியமாக வந்து வெளிநாட்டில் வேலை செய்ய நினைப்பவர்கள், வெளிநாட்டில் வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து இந்த ஆடி மாதம் வந்து ஒரு நல்ல நியூஸ் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ஆடி மாதத்தில் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஆனால் வந்து இதெல்லாமே வந்து ப்ரீ ஒர்க் எல்லாமே பண்ணலாம். ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் வீடு புதுசாக குத்தனம் போகக்கூடாது, கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடாது, புது வீட்டுக்கு பால் காய்ச்சறது இதெல்லாமே வந்து பண்ணக்கூடாது. ஆனால் வந்து அதுக்கான ப்ரீ ஒர்க், கல்யாணம் பண்ணக்கூடாது, நிச்சயதார்த்தம் பண்ணக்கூடாது, எல்லாம் ஓகே. ஆனால் அதுக்கான ப்ரீ ஒர்க் எல்லாமே நீங்கள் ஆடி மாதம் பண்ணலாம். அதில் எந்த தப்பும் கிடையாது. இந்த ஜாதகம் பார்க்கலாம். ஜாதகம் சில பேர் ஆடி மாதம் நான் ஜாதகமே காமிக்க மாட்டேன்னு உக்காந்துருப்பாங்க. அப்படிலாம் பண்ணக்கூடாது. அப்படிலாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. திருமணத்துக்கு தாராளமாக நீங்கள் ஜாதகத்தை காமிக்கலாம், ஜாதகத்தை நீங்களும் பார்க்கலாம், ப்ரீ ஒர்க் எல்லாமே பண்ணலாம். அதாவது முன் வேலைகள் எல்லாமே அட்வான்ஸாக இருக்கிற வேலைகள் எல்லாமே அட்வான்ஸாக செஞ்சு வைக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் எக்காரணம் கொண்டும் கல்யாணம் பண்ணுறது, க புது வீட்டுக்கு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கிரகப்பிரவேசம் பண்ணுறது இதில் மட்டும் செய்யக்கூடாது. மற்றபடி அதுக்கான தே வேலைகள் எல்லாமே பண்ணலாம். இப்போ முக்கியமான நல்ல நிகழ்ச்சிகள் எல்லாமே, நல்ல சுப சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே வந்து அடுத்து வரக்கூடிய ஆவணி மாதத்தில் செய்து கொள்ளலாம். ஆவணி மாதத்தில் செய்யணும்னா நீங்கள் எல்லாமே இப்போ ப்ரீ ஒர்க் பண்ணால் தான் உண்டு, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். முக்கியமாக வேலை கிடைக்கிறதுக்கு, வெளிநாட்டில் வேலை கிடைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு நல்ல மாதம். ஒரே ஒரு நெகட்டிவ் என்ன அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது ஆறாம் இடம் வலுவாக இருக்குது. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆடி மாதம் முழுக்கவே வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் அதிபதி ஆகிய செவ்வாய் பகவான் குருவோடு சேர்ந்து ஆறாம் இடத்தையே பார்த்து வலுப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றதுனால என்ன ஆகும்னா வம்பு வழக்குகள் கொஞ்சம் தேடி வரும். அதே மாதிரி ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஹாஸ்பிட்டல் போக வேண்டியிருக்கும். ஒன்று உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகலாம், இல்லைனா வந்து வேறு யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் போய் அலைய வேண்டியிருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கலாம். இன்னொரு விஷயம், ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீங்கள் மருந்து உட்கொள்ள வேண்டி வரலாம். இதெல்லாமே வந்து ஆடி மாதம் உங்களுக்கு நிகழலாம். இது வந்து சரி பண்ணிக்கணும் அப்படின்னா ஆறாம் இடம் வலு அப்படின்னாவே கடன், நோய், எதிரி ஏதாவது ஒன்று வச்சு செய்யும் அப்படின்னு அர்த்தம். அது இதை சரி பண்ணிக்கணும் அப்படின்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் அன்னதானம் பண்ணுங்கள். அது ரொம்ப பெரிய நல்ல விஷயம். ஏன் அப்படின்னா இந்த ஆறாம் இடம் வந்து கடன், நோய், எதிரியை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றதுனால ஆல்ரெடி நோயில் கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்ணுறது இதெல்லாம் வந்து அந்த க அதுக்கு வந்து பரிகாரமாக வந்து அமையும். இப்போ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் நீங்கள் போனீங்க அப்படின்னா காலையில் டோக்கன் போட்டாங்கன்னா அது மதியம் ஈவினிங் வரைக்கும் ஆகிடும். சில பேர் வந்து சாப்பிட்றதுக்கு கூட அங்கேருந்து நகர முடியாது லைன்லேருந்து. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும். அப்படின்றதுனால நீங்கள் அங்கே போய் அன்னதானம் கொடுக்குறது, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தேவையான இடத்துல போய் அன்னதானத்தை கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்க வாங்கிப்பாங்க, எல்லாருமே வாங்குவாங்க. இன்னும் ப்ரெக்னென்ட் லேடிஸ்லாம் இருப்பாங்கங்க. அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு கூட இல்லாமல் சில பேர் தான் எடுத்துகிட்டு வருவாங்க, சில பேர் எடுத்துகிட்டு வர முடியாத சூழல் இருக்கும். ஸோ அங்கே அன்னதானம் கொடுக்குறது மிகப்பெரிய நல்ல விஷயம். உங்களுக்கால் உங்களுக்கு அது முடியும் அப்படின்னா தாராளமாக அதை நீங்கள் செய்யலாம். நீங்கள் வந்து செஞ்சு கொண்டு போய் நி நின்னீங்க அப்படின்னாவே அவங்களே வாங்கிப்பாங்க வந்து. அந்த அளவுக்கு வந்து அது பண்ணுறது நல்லது. இது வந்து ஒரு ஆறாம் இட வலுவுக்கு செய்யக்கூடிய சிறப்பான பரிகாரம். இது ஜனனகால ஜாதகத்துலேயும் நடக்கும். சில பேருக்கு அவங்களும் அதை பண்ணிக்கலாம். இப்போ வந்து கோச்சாரத்தில் இப்படி இருக்கிறதுனால இது பண்ணலாம். சில பேருக்கு ஜாதகத்திலேயே ஆறாம் இடம் வலுவாக இருக்கும், ஓகேங்களா. இது கோச்சாரமானா ஒரு மாதம்தான் தாண்டி போயிடும். ஜனனகால ஜாதகத்தில் ஆறாம் இடம் வலுவாக இருந்தால் அது லைஃப் லாங் இருக்கும். ஒன்று அதோட தசை வந்தால் அது தசைக்கு ஏற்ற மாதிரி பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இருக்கும். ஸோ அது பத்து பதினஞ்சு வருஷமே கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து அந்த பாதியாக குறையும், கஷ்டம் பாதியாக குறையும்.
ஏன்னா அந்த அந்த காரகத்துவத்தில் ஒரு புண்ணியத்தை நீங்கள் சேர்க்கும்போது அந்த காரகத்துவத்தில் நீங்கள் கஷ்டப்படணுன்ற இருக்கிற விஷயங்கள் எல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும். இதுதான் வந்து பரிகாரத்தோட சூட்சமம், அதாவது பிரீத்தின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதுதான். ஸோ இதை நீங்கள் பண்ணிக்கிறது அப்படின்றது மிகப்பெரிய நல்லது இந்த மாதம். அடுத்தபடியாக வந்து ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல வக்ரமாக இருக்கிற ஒரு விஷயம் தப்பு கிடையாது, நல்ல விஷயந்தான். பத்தில் ராகு இருக்கிறது நல்ல விஷயம் தான். ட்ராவல்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ட்ராவல்ஸ் வண்டி ஓட்டுறவங்க, ஆட்டோ ஓட்டுறவங்க, இந்த மாதிரி தொழில் செய்கிறவங்க பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல டைமு. அவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய லாபம் கிடைக்கும். அடுத்தபடியாக வந்து லாஜிஸ்டிக்ஸ், ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணுறவங்களாம் ஆடி மாதம் வந்து சூப்பர் டூப்பர் மாதம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பெரிய அளவில் ப்ராஜெக்ட்ஸ் கிடைக்கும், நல்ல அமௌண்ட்டை பார்க்கலாம். அந்த அளவுக்குலாம் இந்த ஆடி மாதம் வந்து மிதுன ராசிக்கு வேலை செய்யும். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நைன்ட்டி பர்சன்டேஜ் நல்லா தான் இருக்குது. ஒரு பத்து பர்சன்டேஜ் வந்து இந்த ஹாஸ்பிட்டல் செலவுகள் வரலாம் அப்படின்றதால அதில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. எது வந்தாலும் கொஞ்சம் முன்னாடியே பாருங்கள். எக்காரணம் கொண்டும் மிதுன ராசிக்காரர்கள் வந்து இன்னொருத்தர் பற்றின சிந்தனைகளை போட்டு மண்டையில் உருட்டாதீங்க. அதுதான் உங்களுக்கு முதல் பிரச்சனை, முதல் எதிரி. ஓகேங்களா? இன்னொருத்தரை கிட்ட போய் நிரூபிக்கணும், அவங்கள்ட்ட போய் நிரூபிக்கணும்னு நினைக்காதீங்க. இன்னொருத்தரை பற்றி சிந்தனைகள் எந்த அளவுக்கு நீங்கள் குறைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்குள்ளே இருக்கிற இறைவன் வந்து வேலை செய்வார். மனம் குறைய குறைய உள்ளே இருக்கிற ஆன்மா வேலை செய்யும். இதுதான் சூட்சமம். சரிங்களா? ஸோ மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே டபுள் மைண்ட் இருக்கும். மிதுன லக்னமாக இருந்தால் இன்னும் அதிகமாக இருக்கும். ஸோ இப்படிலாம் இருக்கிறதுனால மனதை குறை குறைக்கணும். மனதை குறைக்கணும்னா என்ன பண்ணணும்? தேவையில்லாத விஷயங்கள் நீங்களே புரிஞ்சு இது தேவையில்லைன்னு சொல்லிட்டு விட்டுறணும். திரும்ப திரும்ப அதே போட்டு மண்டையில் போட்டு உருட்டக்கூடாது. ஒருத்தரை பற்றி இன்னொருத்தரை பற்றி சிந்தனைகளே உருட்டிகிட்டே இருக்கும்போது உங்கள் வேலைகள் நடக்காது, உங்களுக்கு நிம்மதியும் இருக்காது. இது வந்து முக்கியமான சூட்சமம். இதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா போன மாதம் புதன் வந்து கடகத்தில் இருந்ததுனால யார் எது சொன்னாலும் நம்பியிருப்பீங்க. இப்போ கடகத்துலேருந்து மாறி இந்த ஆடி மாதம் வந்து சிம்மத்துக்கு வர்றதுனால, புதன் பகவான் சிம்மத்தில் நல்லா வலுவாக இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லா விதமான விஷயங்களும் உங்கள் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திடும். உங்களுக்கு தேவையானதெல்லாம் உங்களுக்கு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திடும். அதை நீங்கள் எடுத்துக்கலாம், ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா எடுத்துக்கலாம். அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ ஆடி மாதம் மிகச்சிறந்த ஒரு நல்ல மாதமாக மிதுன ராசிக்கு அமையும். வாழ்த்துக்கள்.